சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். அனைத்து மதங்களுக்கும் சம உரிமை வழங்கி மத வேறுபாடுகளை தாண்டி ஒன்றுபட்ட மகிழ்ச்சியை பாடசாலைகளில் ஏற்படுத்துவோம் என்ற தொனிப்பொருளில் சொண்ட் நிறுவன ஏற்பாட்டில் யாழ் சென்டோக் பாடசாலையில் பொங்கல் நிகழ்வு வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. நிகழ்வில் சர்வமத தலைவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் நிகழ்வை ஆரம்பித்து வைத்ததுடன் ஆசியுரைகளையும் வழங்கினர். நிகழ்வில் உளவள துணை ஆசிரியர் பி மதிசங்கர் மகிழ்ச்சியாக வாழ்வோம், ஒன்றுபட்டு வாழ்வோம் என்ற தொனிப்பொருளில் கருத்துரை வழங்கினார்.
என்பதைத்தான் உங்களோடு சேர்ந்தே சிந்திக்க முனைகின்றேன். பிள்ளைகளாகிய நீங்கள் எதிர்கால சமூகத்திலே நீங்கள் தூண்களாக இருக்கப் போகின்றீர்கள். உங்களை நாங்கள் பக்குவப்படுத்துவதுதான் எங்களுடைய பிரதானமான பணியாக இன்று இருக்கின்றது. மதங்களுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தி இலங்கையில் ஒரு நிலையான சமாதானத்தை ஏற்படுத்துகின்ற முயற்சிகளில் ஒன்றாகத்தான் இந்த பொங்கல் விழா அமைகின்றது.
பிள்ளைகள் நிமிர்ந்துருங்க தம்பி. இந்த உழுகுறா. ஓடியா. நிமிர்ந்து, பிள்ளைகள் நிமிர்ந்துருங்க தம்பி. இந்த உழுகுறா. ஓடியா.